இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் எவ்வாறு கடவுளுடைய அரசு பரவுகின்றது என்று சொல்லுகின்றன. முதல் வாசகத்துல இஸ்ராயல் மக்கள் பாபிலோனுக்கு கடத்தப்பட்டார்கள். நாற்பது ஆண்டுகள் தாய் நாட்டை விட்டு பாபிலோன் நாட்டுக்கு கடத்தப்பட்டார்கள். ஆனால் எசேக்கியேல் வழியாக, இறைவாக்கினர் எசேக்கியேல் வழியாக ஆண்டவர் சொல்றார், மீண்டும் திரும்பி வருவீர்கள். எவ்வாறு காய்ந்து போன உலர்ந்த மரம் மீண்டும் கனி தருகிறதோ அதே போல உங்களை மாற்றுவேன் என்று ஒரு நம்பிக்கை எதிர்நோக்கை கொடுக்கிறார் கடவுள். நற்செய்தி வாசகத்துல மார்க்ல மட்டும்தான் இந்த உவமை இருக்குது. நான்கு நற்செய்திகள்ல மற்ற நற்செய்தி மூணு நற்செய்தியில இதை பார்க்க முடியாது. மார்க்குக்கு மார்க் எழுதிய தனிப்பட்ட பகுதி. முதல்ல ஒரு விவசாயி விதையை விதைக்கிறான். அது எப்படி வளருதுன்னு என்று அவனுக்கு தெரியாது. முதல்ல முளை வருது, அப்புறம் கதிர் வருது, அப்புறம் பெரிய மரம் ஆயிடுது. அதே போல ஒரு கடுகு விதை, மிக சிறிய விதை, ஆனால் பெரிய மரமா வளர்ந்து வானத்து பறவைகள் அதில் தஞ்சம் புகுகின்றன. அதாவது இறை அரசுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த கடந்த இருபது நூற்றாண்டுல கத்தோலிக்க திருஅவை எத்தனையோ சவால்களை சந்தித்திருக்குது. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒடிஷா மாநிலத்தை என்ன நடந்தது? ஒடிஷா மாநிலத்திலே ஒரு இந்து சுவாமிஜி கொல்லப்பட்டார். இன்று வரை யார் அவரை கொன்றார்கள் என்று தெரியாது. ஆனால் கிறிஸ்துவர்கள் தான் இதை செய்தார்கள் என்று அவர்கள் மீது ஒரு வேத கலாபனை கவிழ்த்து கட்டவிழ்த்து விடப்பட்டது. சுமார் நூறு பேர் இறந்தார்கள். நூறு பேர் இறந்தார்கள். பல ஆலயங்கள் இடித்து நொறுக்கப்பட்டன ஒடிஷா மாநிலத்தில் கந்தமால் என்ற இடத்திலே. ஆனால் கடந்த ஆண்டு செய்தி வந்திருக்கிறது, இந்த நூறு பேரை மறை சாட்சிகளாக அறிவிக்க திருத்தந்தை அந்த அணுகுமுறையை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். மறைசாட்சியாக விரைவில் அவர்களை அறிவிக்க வேண்டும், அந்த இதை தொடங்குங்கள் என்று திருத்தந்தை கட்டளையிட்டிருக்கிறார். நம் நாட்டிலேயே மறைசாட்சிகள் அன்பார்ந்தவர்களே, கடந்த ஆண்டு இந்த இந்த பங்குலையும் நீங்க கண்டிப்பாக பவனி எடுத்திருப்பீர்கள் அல்லது நீங்க எதிர்ப்பு தெரிவித்திருப்பீர்கள். மணிப்பூர் மணிப்பூரில் என்ன நடக்கிறது? சிறுபான்மையராகிய கிறிஸ்துவர்கள் கத்தோலிக்கர் உடைய ஆலயங்கள் இடிக்கப்பட்டன, மக்கள் காடுகளுக்கு துரத்தப்பட்டன, நூறுக்கு மேல் மக்கள் இறந்திருக்கிறார்கள். ஒரு சில பெண்கள் நிர்வாணமாக சாலையிலே நட நடக்க விடப்பட்டிருக்கிறார்கள் மணிப்பூர். ஆனால் கிறிஸ்துவர்கள் மதம் மாறவில்லை, சாட்சிகளாக வாழ்கிறார்கள். ஆகவே அவ்வப்போது இறையரசு தலை தூக்கும், சாட்சிகளை முன்னிறுத்தும். எவ்வளவுதான் யாரெல்லாம் கத்தோலிக்க திருவையை திரு அவை அழிக்க முயன்றாலும் மிகவும் உறுதியான கற்பாறை, பேதுரு என்ற உறுதியான கற்பாறை மேல் கட்டப்பட்ட திரு அவை கத்தோலிக்க திரு அவை வளர்ந்து கொண்டே இருக்கும். ஐரோப்பிய நாடுகளில் தேய்பிறை என்று சொல்லலாம். கத்தோலிக்க திரு அவை தேய்பிறையை சந்திக்கிறது. கிறிஸ்துவர்கள் சிறுபான்மையாக மாறிக்கொண்டே வருகிறார்கள். ஆனால் ஆப்பிரிக்கா கண்டத்தை எடுத்துக்கொண்டுங்கள். ஆப்பிரிக்கா கண்டத்திலே கத்தோலிக்கருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆப்பிரிக்கா வளர்கிறது, வளர்பிறை, ஐரோப்பியா தேய்பிறை. ஆகவே இறையரசு உலகளவில் பார்த்தால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் நமது திருத்தந்தை காலத்திற்கேற்ப அருமையாக இந்த திரு திரு அவையை அவர் முன்னெடுத்து செல்லுகிறார். அவை நம்முடைய கேள்வி, நாம் இன்று மாலை திருப்பலிக்கு வந்திருக்கிறோம். இறையரசை வளர, இறையரசு வளர நான் ஒரு கருவியாக இருக்கிறேனா? சிறிதளவேனும் நான் ஒரு கருவியாக இருக்கிறேனா? கத்தோலிக்க திரு வளரவும் இறையரசு வளரவும் ஆண்டவர் என்னையும் பயன்படுத்த விரும்புகிறார். நான் கருவியாக இருக்க தயாரா? சிந்திப்போம், ஜெபிப்போம்.